Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எங்கள் வீட்டில் ரொம்ப எனக்கு பிடிச்சமானது வந்து தக்காளி கடைசல்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் சாதத்தோடையும் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக நான் அதான் செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நம்ம எப்போவுமே சிம்பிளாக இருக்கணும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கணும். அதுதான் நம்மளுடைய பாலிசி. ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி நான் குக்கர்லேயே பண்ணிடுறேன். மற்றபடி நீங்கள் மண்சட்டி வச்சுருந்தீங்கன்னா ஒன்று ஒன்றா போட்டு மண்சட்டியில் போட்டு நீங்கள் கடைஞ்சி அப்படிங்க சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இன்றைக்கி இட்லி தான் செய்ய போகிறேன். இட்லி வந்து ஆன் பண்ணி வச்சாச்சு. இட்லி ஓகே, இட்லி ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம வீட்டு இட்லி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கான ரேஷியோ நான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நான் சொல்கிறேன். இப்போ குக்கர் தான், அதனால் வந்து டக்குன்னு குக்கரை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. குக்கர் கொஞ்சம் குக்கர் சூடானோடனே நம்ம கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றியாச்சு. ஓகே, ஆயில் கொஞ்சம் சூடானோடனே என்னென்னலாம் ஆட் பண்ணணும்னு பார்த்துக்கலாம். கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டில் கடுகு போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு வெந்தயம் போட்டுக்கலாம், ரொம்ப போடக்கூடாது. கொஞ்சமாக வெந்தயம் போட்டால் ஒரு வாசனைக்காக சும்மா லைட்டாக ரெண்டு வெந்தயம். பாருங்க, ஒரு மூணு காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலை. இது கூட வந்து வாசனை கொடுக்குறதுக்கு நம்ம கட்டாயமாக இந்த மாதிரி இது போட்டுக்கணும். அது என்ன, பூண்டு. பூண்டு ஒரு ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு எடுத்து நல்லா தட்டி வச்சுருக்கேன், தோல் எடுத்துட்டு. அது கூட இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு போட்டால் தான் அந்த வாசனை வரும். ஓகே, ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அடுத்தது இது கூட நம்ம போட வேண்டியது என்னென்னா, அங்கே பாருங்களேன், சின்ன வெங்காயம் தான். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பத்துலேருந்து ஒரு இருபது வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா மட்டும் பல்லாரி போட்டுக்கோங்க. நீங்கள் பாருங்கள், இந்த பூண்டு போட்டோடனே ஒரு நல்ல ஸ்மெல் வரும். இப்போது இந்த வெங்காயத்தை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக வெங்காயம் வதங்கட்டும். நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தக்காளின்னு நினைக்கிறேன் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட போட்டுற வேண்டியது, அவ்வளோதான். லைட்டாக வதங்கட்டும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, இது கூட நீங்கள் வந்து கொஞ்சமாக காயம் சேர்த்துக்கோங்க. இந்த ஃப்ளேவர்னால் நல்லது. கொஞ்சமாக காயத்தை போட்டுக்கோங்க. காயம் போட்டாச்சு. வதக்கி விட்டுட்டு இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த தக்காளியை நம்ம ஆட் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு கண்ணாடி பதம் வந்துச்சா வெங்காயம். இந்த மாதிரி வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தோடனே எடுத்து வச்சுருக்க தக்காளியை போட்டுருங்க. உங்களுக்கு கூட கொஞ்சம் தக்காளி வேணால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு அஞ்சு தக்காளி போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும்.
இப்போ நம்ம போட்டிருக்கிறது வெறும் மூணே மூணு காஞ்ச மிளகா. அதில் இருக்க காரம் நமக்கு காணவே செய்யாது. கட்டாயமாக இதுக்கு வந்து காரத்தூள் நம்ம வந்து த வத்தல் தூள் போட போகிறேன், அதாவது சில்லி பவுடர் போட போகிறேன். உங்களுக்கு காரம் மட்டும் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஓகே, நம்ம வீட்டில் காரம் கொஞ்சம் நல்லா எடுப்பாங்க. அதனால் இந்த ஸ்பூனுக்கு நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இந்த குட்டி ஸ்பூனுக்கு தான் நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். நீங்கள் இதில் குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
இது உப்பு போடல.
ஆமாம், கடைசியில் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கோங்க. என்ன உப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகே, கல் உப்பு போட்டிருக்கேன். இப்போ ஒரு வதக்கு வதக்கிட்டு இதுலேருந்து தண்ணி விடும். ஏன்னா நம்ம தக்காளி தானே போட்டிருக்கோம், தக்காளிலேருந்தே தண்ணி வரும். லைட்டாக வதக்கிட்டு கொஞ்சமாக வேணால் வந்து உங்களுக்கு தண்ணி வேணும்னா ஊற்றுங்க. ஒரு ஒரு கால் டம்ளர் கம்மியாக ஊற்றினா போதும், ரொம்பலாம் தண்ணி ஊற்ற வேணாம். அந்த தக்காளிலேருந்தே நமக்கு தண்ணி வந்துடும். கொஞ்சமாக நான் இப்போ தண்ணி ஊற்றிக்கிறேன் வதங்கினதுக்கு. இப்போ இதை பாருங்களேன், இதை பார்க்கும் போதே உங்களுக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கே. இப்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஓகே, இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ குக்கரை நான் மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஒரே செகண்டில் தக்காளி தான், அதனால டக்குன்னு வெந்துடும் தக்காளி. ரெண்டு விசில் விட்டு அப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சா? இப்போது ஸ்டவ்வை மூடி கரெக்டாக ரெண்டு இல்லைன்னா ஒரு மூணு விசில் வேணால் விட்டுக்கலாம். ஆஃப் பண்ணிடலானே. ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டீமும் நல்லா போயிடுச்சு. இந்த பாருங்க, கரண்டிங்கப்பா இந்த இருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து வெந்துடும். நம்ம ரெண்டே ரெண்டு இது போ விசில் விட்டாலே போதும். இப்போ வந்து இந்த இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கடையை தான் போகிறோம். வாசனையே சூப்பராக இருக்குது. இதை வந்து அந்த ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. லைட்டாக அந்த தண்ணியை முதல்ல வடிச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணியை கொஞ்சம் வடித்து எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் கீரை கடைவோல அந்த மத்து என்கிட்ட வச்சு ஒரு கடை கடைஞ்சிடணும். அதான் இப்போ தான் ஈஸியாக கடைஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. இந்த தக்காளி கடைசல் வந்து சூப்பராக இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியிலையும் இது கூட போட்டுக்கோங்க, வாசனையாக இருக்கும். இந்த மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க. இது வந்து தக்காளிங்கிறதுனால சும்மா லைட்டாக நீங்கள் கடைஞ்சிங்கனாலே போதும், ரொம்ப போட்டுலாம் கடைய வேண்டியதில்லை. பாருங்களேன், நல்லா வந்து ஸ்மாஷ் ஆயிரும். லைட்டாக நீங்கள் கடைஞ்சிங்கனாலே. நிறைய பூண்டு போட்டிருக்கிறதுனால அந்த ஃப்ளேவர் காயம் எல்லாமே சூப்பராக இருக்கும். செம்ம சூப்பரான நமக்கு ஒரு தக்காளி கடையில் ரெடி ஆகிட்டு, கடைசியில் நம்ம வந்து இங்கே பாருங்கள், கொத்தமல்லி தழை நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு வாசனை சூப்பராக இருக்கும்.
பார்க்கும்போதே தெரியுதா? பார்த்தீங்களா? இப்போ கடைசியாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த இதை ஊற்றிடணும். அவ்வளோதான். பாருங்க, ஒரே ஒரு கொதி விட்டுட்டு நம்ம இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இட்லிக்கு வச்சு சாப்பிட போகிறோம். ஸ்டவ்வை கொஞ்சம் ஆன் பண்ணிக்கோங்க. த கடைசி தாளித்து ஊற்றலாம் கிடையாது. ஏன்னா நம்ம முதலே வந்து தாளித்து எல்லாமே ஊற்றியாச்சு. லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே நம்ம இட்லியும் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம், கூட வச்சு நம்ம சாப்பிடலாம். இப்போ நல்லா கொதிச்சிச்சு, நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இட்லி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இட்லி எப்படி இருக்கு பாருங்க. இட்லி வந்து இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அப்படி கையில் வச்சாலே இப்படி பூ மாதிரி இருக்கணும். ஓகே, இப்போ நம்ம சாப்பிடலாமா? இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்துலாம். செம்ம சூடாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது. அதாவது வாயில் வச்சோடனே வலிக்கிட்டு போகும், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது இதில் வந்து ரெண்டு இட்லி சாப்பிட்றாங்க, மூணு இட்லி, நாலு இட்லி, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நான் உட்காந்து கடகடன்னு சாப்பிட்டு முடிச்சுருவேன். உங்களுக்கும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தால் கூட இதே அளவில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், செம பெர்ஃபெக்டாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஏகேபி கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.